سبحانك لا علم لنا إلا ما علمتنا إن الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. وقال أيضا في تبارك وتعالى في القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: وشعبان الشهر ورمضان شهر أمتي. وقال تعالى رسول الله صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. وقال أيضا صلى الله عليه وسلم: ذاك شهر قد يغفل كثير من الناس ما بين رجب ورمضان، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய மாதங்களின் 8வது மாதமான ஷாபானுல் முஅல்லமி சிறப்பிற்குரிய சங்கை பொருந்திய பரக்கத்தான ஷாபான் என்கிற மாதத்தில் முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாம். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாம். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் அறவே விட்டு விலகி இருக்கக்கூடியதாம். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவுகள், சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும், வாழும் காலமெல்லாம் ஹஜ், உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான பாக்கியத்தினையும், மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நலவுகள், துவாக்கள், ஹைரு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்துணையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய மாதங்களின் 8வது மாதம் ஷாபானுல் முஅல்லம் என்று சொல்லப்படக்கூடிய பரக்கத் பொருந்திய மாதம். நாமெல்லாம் அடிக்கடி ஓதக்கூடிய அந்த துவா, லா பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிகனா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபானிலும், ரஜப மாதம் நம்மை விட்டு கடந்து விட்டது, ஷாபான் என்கிற கண்ணியமான புனிதமான மாதத்தில் நாம் இருக்கிறோம். எனவே இந்த மாதத்திலும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தினையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக என்கிற துவாவை அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனிலே அருள்மறையாம் திருமறையில் 4 மாதங்களை கண்ணியப்படுத்துகிறான். மின்ஹா அர்பஅத்து ஹுரும், ரஜப், துல்காதா, முஹர்ரம்.
4 மாதங்களை, இந்த மாதங்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ரஜப், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், இந்த 4 மாதங்களில் அதிலும் சிறப்பான மாதமான அல்லாஹ்வுடைய மாதம் ரஜப் என்கிற மாதத்தை நாம் கடந்து விட்டோம். இதில் என்ன ஒரு விஷயம் என்றால், அதில் அமல்களில் ஆர்வம் வேண்டும். இனி அடுத்து ரமலான் வரப்போகிறது. நம்மிடம் என்ன மாற்றம் இருக்கிறது, என்ன ஆர்வம் இருக்கிறது? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த 4 மாதங்களும் கண்ணியமானவை, சிறப்பானவை என்று அல்லாஹ் கூறுகிறார். அடுத்து சய்யிது ஷுஹூர் என்று சொல்லப்படக்கூடிய 12 மாதங்களுக்கு தலையாய் இருக்கக்கூடிய ரமலானே முபாரக் என்று சொல்லப்படக்கூடிய சங்கையான மாதம் நம்மளை அடைய இருக்கிறது. நம்முடைய தயாரிப்புகள், மறுமையுடைய விஷயங்கள், அல்லாஹ்வினுடைய அச்சம், பயம், இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை, பெரியோர்கள் சொல்வது போன்று ரஜப் என்பது விதையை தூவும் மாதம், ஷாபான் என்பது தண்ணீர் பாய்ச்சும் மாதம், ரமலான் அறுவடைக்கு தயாரான மாதம் என்று சொல்லுகிறார்கள். இங்கே நாம் விதையும் தூவது கிடையாது, தண்ணீரும் பாய்ச்சுவது கிடையாது. இதில் எந்த ரமலானில் நாம் ஆர்வமாக அற்புதமாக அமல் செய்ய போறோம் என்பதுதான் கேள்விக்குறி. முதலில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கது யதுஃபலு கசீரும் மினன்னாஸ் தாக்க ஷஹ்ரா. ஷாபான் என்கிற மாதத்தில் மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள். இந்த ஷாபான் மாதம் நம்ம இருக்கோம், நம்மள்ட்ட என்ன மாற்றங்கள் வந்துச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கூறுகிறார்கள். ரஜப மாதத்தில் கொஞ்சம் அமல்கள் வீரியமாக இருக்கிறது. ரமலான் வந்தால் கூட்டாக தொழுகிறோம், தராவியை தொழுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், ஜகாத் கொடுக்கிறோம். ஓரளவுக்கு ஈமான் உள்ளவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அந்த அமல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டுக்கும் மத்தியில் உள்ள ஒரு மாதம் இருக்கிறது ஷாபான், ஷாபானுல் முஅல்லம். இந்த மாதத்திற்கு பெயரு கண்ணியமான மாதம் என்று பெயர். அந்த மாதத்தில் மக்கள் பொடுபோக்காக அசட்டையாக இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்ன, அமல் என்ன, இதில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன அமல்கள் செய்திருக்கிறார்கள், அதில் ஆர்வமாக கேட்பது, அதை வரும் நாட்கள் அமல் செய்வது, இதெல்லாம் மக்களிடம் அது தவிடுபடியாகிவிட்டது. எப்பயுமே போன்று சாதாரணமாக தான் இருக்கிறார்கள் என்பதாக சஹாபாக்கள் மத்தியில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செய்ததை நாம் ஹதீஸ்கள் வழியாக பார்க்கிறோம். எப்படி கூறுகிறார்னு சொன்னால், தாக்க ஷஹ்ரா, ஒரு மாதம் இருக்கிறது, அந்த மாதத்திலே கது எதுபது கசீரும் மினன்னாஸ், அதிகமான மக்களுக்கு அந்த மாதத்துடைய சிறப்பே தெரிவது கிடையாது. என்ன அமல் செய்யணும், என்ன இபாதத் இருக்கிறது, எப்படி அன்னைக்கெல்லாம் செஞ்சாங்க என்பது குறித்து கவனம் இல்லாமல் இருக்காங்க என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வார்த்தையாக இருக்கிறது, பொன்மொழிகளாக இருக்கிறது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பிறகு அதிகமாக நோன்பு வைத்த மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். நன்கு விளங்க வேண்டும். எத்தனையோ பர்லான தொழுகையில் நம்ம விட்டிருப்போம். அந்த பர்லான தொழுகையின் ஞாபகம் இருந்தது என்று சொன்னால் அதை கலா செய்யக்கூடிய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். எத்தனையோ நோன்புகள் விட்டிருப்போம். போன வருஷம் ரமலான் நோன்பே தான் விடுபட்டிருந்தது என்று சொன்னால் அதை கலா செய்து கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். ஜகாத் இப்பொழுதே கணக்கு போட்டு வைத்துக் கொள்வார்கள் சஹாபா பெருமக்கள். யாருக்காவது கடன் கொடுக்கணுமா, ஏதாவது தர வேண்டியது இருக்கா, அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்குள்ள விஷயங்களை சரியான முறையில் பூர்த்தி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, உறவுகளை பேண வேண்டும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை குறித்து நமக்கு நிறைய பயான்கள் வழியாக சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதே விஷயம்தான் நமக்கும். தாய் தந்தை உறவுகளிலிருந்து அண்ணன் தம்பி உறவுகளிலிருந்து சொந்தக்கார உறவுகள் வரைக்கும் கண்டிப்பாக பேண வேண்டும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதம் என்பது பாக்கியமான மாதம். அதற்கு எல்லையே கிடையாது, பேரின்பம், அதனுடைய கூலி அல்லாஹ்வாக இருக்கிறான். எனவே உறவுகளை முறித்தோம் என்று சொன்னால், அல்லது ஏற்கனவே முறிந்த உறவுகளை இன்னும் ஒட்டி வாழாமல் இருந்தோம் என்று சொன்னால், அது மிகப்பெரிய ஒரு அமலிலே பாதிப்பை ஏற்படுத்தும், பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதாக நபிகள் கோமான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஜகாத் என்பது ரமலான்ல மட்டும்தான் கொடுக்கணும் இல்லை, ரமலான்ல நிறைய நன்மை கிடைக்கிறதுனால நம்ம அப்பா மட்டும் கொடுக்கிறோம், வருடம் முழுக்க நம்ம கொடுக்கிறோம். ஜகாத் என்பது ரமலான்ல மட்டும் நன்கு விளங்க வேண்டும். எந்த மாதத்தில் வேணாலும் ஜகாத் கொடுக்கலாம். எனவேதான் சஹாபா பெருமக்கள் ஷாபான்லேயே கணக்கு போட்டுருவாங்க, யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும், எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு தொகை என்பது குறித்தெல்லாம் இந்த ஷாபான் மாதத்துடைய சிறப்பை குறித்து எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ரஜபு கடந்து விட்டது, இனி ஷாபான்ல நீங்க என்ன பண்ணணும்? மக்கள் பொடுபோக்காக இருக்காங்களே, ஒரு ஆர்வம் இல்லை, உற்சாகம் இல்லை, குர்ஆன் கையில் எடுத்துடணும். இப்பயே ஒரு குர்ஆன் ஓதி முடித்து விட வேண்டும். இப்பொழுதே நஃபிலான சுன்னத்தான் நோன்புகள் எல்லாம் வைத்து விட வேண்டும். அப்பொழுது ரமலான் வருகிறது, அது வெயில் காலத்துல தான் வரும். இப்போ பனியா இருக்கு, இருமல் சளி ஜுரமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ரமலான் வருகிற கூட அது வெயில் காலத்துல தான் வரும். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அப்படி பசிச்சேரு, தாகித்தேரு, உணர்வுகளை கட்டுப்படுத்தீரு என்பதுதான் சட்டம். எனவேதான் வரக்கூடிய நோன்புக்கு இப்பொழுது இந்த பயிற்சி களம்தான் இந்த ஷாபானும் ரஜபும். அதை சரியான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும், ஆர்வமாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் கோமான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிக் கொண்டே இருப்பார்கள். ஃபதஹ் மக்கா அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு ஒழு தான், 5 வேளை தொழுகையை தொழுதாங்க. சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்ப்பாங்க.
அதாவது ஒருத்தர் ஃபஜ்ர் தொழுகைக்கு ஒழு செய்கிறாரு, அந்த ஒழு அவர்கிட்ட லொகர் வரைக்கும் இருந்துச்சுன்னா அதே தொழுவை வைத்து லொகர் தொழுவலாம். ஹனஃபி மதபில். ஷாஃபி மதபில் ஒவ்வொரு வக்துலையும் ஒழு செய்யணும். ஒழு இருந்தாலும் சரி, 100 நாளா 100 ஒழு இருந்துகிட்டே ஒருத்தர் ஒழு செஞ்சால் அது நன்மைக்கு மேலே நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹ் மக்கா அப்போ அந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ஒழுவை வைத்து அவர்கள் தொழுவு வைத்ததை சஹாபாக்கள் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு வக்தும் ஸல்லல்லாஹு ஒழு செய்யலையே, என்ன காரணம்னா நுணுக்கமாக கவனிக்கிறார்கள். நான் வேண்டும் என்று என்கிட்ட ஒழு இருந்துச்சு, அதை வச்சே நான் எல்லா வக்தும் தொழுவு வச்சுட்டேன். நான் நினைச்சிருந்தா இன்னொரு ஒழு கூட செய்திருக்கலாம், நன்மையின் மீது நன்மையாக சஹாபாக்கள் சொல்றாங்க. ஏன்னா ரமலானுக்கு பிறகு அதிகமாக நோன்பு வைத்த மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்கு ஆயுள் கம்மி, முன்னாடி வாழ்ந்த உம்மத்திற்கு ஆயுள் காலம் அதிகம், உடல்ல பலம் வலிமை அதிகம், சக்தி அதிகம், ஆஃபியத் அதிகம், எல்லாமே அதிகம். இங்கு எல்லாமே கம்மி, நன்மைகள் அதிகம், நன்மைகள் அதிகம். ஒருவர் ஜும்மா தொழுகையை, அபூதாவுதுல ஹதீஸ் வருது, ஜும்மா தொழுகையை ஒருவர் பேணுதலாக தொழுகிறார். முன்னாடியே வந்துடுறாரு, ஒழு செஞ்சிடுறாரு, வந்து அமல்கள் சூரத்துல் கஹ்ஃப், தஸ்மீ நஃபீல் தொழுகை, திக்ரு, துவா, பாங்கு சொன்னதுக்கு முன்னாடி வந்து தொழுகை முடிஞ்சு எல்லாம் போன பின்னாடி போறது, இப்படி முழுமையாக குத்துபாவை கேட்கறது, பயான கேட்கறது, முழுமையை எல்லாத்தையும் பெறாருன்னு சொன்னா ஒரு வருடத்தினுடைய நன்மையை அவர் பெறுகிறார். சியாமி வல் கியாமி, ஒரு வருடத்தில் அவர் நின்று தொழுதால், நோன்பு வைத்தால், பகலும் இரவும் என்னென்ன நன்மை எல்லாம் கிடைக்குமோ இது எல்லாம் ஒரு ஜும்மாவுக்கு கிடைக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஃபஜ்ர் தொழுகையினுடைய அந்த முன் சுன்னத்து கைரு மாஃபி துன்யா மா ஃபீஹா, உலகத்தில் உள்ள எல்லாத்தை விடையும் எது சிறந்ததுன்னா ஃபஜ்ர் தொழுகையினுடைய முன் சுன்னத்து. ரமலான் மாதத்துடைய லைலத்துல் கதிர் இரவு இருக்கிறது, அதை ஒருவர் அடைந்தால், போன ரமலான்ல இருந்தோம் இந்த ரமலான்ல இல்லை, ஆயுள் காலமே ரமலானை வச்சுதான் முடிவு செய்யப்படுது. அதுல லைலத்துல் கதிர் என்பதாக ஒரு இரவு இருக்கிறது. 84 வருஷம், 84 வருஷம் அவர் ஹயாத்தோட இருந்து என்ன அமல் செஞ்சா நன்மை கிடைக்குமோ, ரமலான் யாருக்கு கிடைக்கிறதோ, லைலத்துல் கதிர் யாருக்கு கிடைக்கிறதோ அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இப்படி இந்த உம்மத்தினுடைய ஆயுள் காலம் சிறியதாக இருந்தாலும் அமல்கள் அதிகம், நன்மைகள் அதிகம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமான சிறப்புகள் இந்த மாதத்தை குறித்து பேசுகிறார்கள். ஆனால் நிறைய மக்கள் கொஞ்சம் அசட்டையாக பொடுபோக்காக எப்பயுமே போல இதுவும் ஒரு மாதம் தானே அப்படி அசால்ட்டாக தள்ளி வைத்து போகிறார்கள். இப்பொழுதே குர்ஆனை ஆரம்பித்து விட வேண்டும், குர்ஆன் ஓத தொடங்கிவிட வேண்டும். இப்பொழுதே நஃபிலான வணக்கங்கள், திக்ர் துவாக்கள், தான தர்மங்கள் இதையெல்லாம் தாண்டி உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். இந்த துவாவை அதிகம் ஓதணும். அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபிலும் ஷாபானும் யா அல்லாஹ் எங்களுக்கு அபிவிருத்தி செய், பரக்கத் செய், ரமலானை எங்களுக்கு அடைய செய். இது ரெண்டுத்துல மட்டும் பரக்கத் செய், ரமலானை அடைய செய். இது ரெண்டு மட்டும் நமக்கு பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துட்டானா ரமலானே அது பரக்கத்தான், அது பேர் இன்பம், அது ஆன்மீகத்துடைய உச்சகட்டம் என்பதாக பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். ரமலான் என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது அவர் கிடைக்குதுன்னா ஒரு ஆயுள் நீடிக்குதுன்னு அர்த்தம். நல்லா விளங்கும். எனவே தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, கொஞ்சம் அமல்ல ஆர்வப்படுங்க, கொஞ்சம் இபாதத்துல அல்லாஹ்வோட கொஞ்சம் நெருக்கத்தை ஏற்படுத்து என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இதெல்லாம் ரைட்டு. ரஜபு அல்லாஹ்வுடைய மாதம், ஷாபானு ஷஹரி என்று நாயம் ஸல்லல்லாஹு எதுக்கு சொல்லணும்? ஷாபான் என்னுடைய மாதம். ஸல்லல்லாஹு அதிகமாக நோன்பு வைப்பாங்க, அதிகமாக அமல் செய்வாங்க. நான் நோன்பாளியாக இருக்கிற பொழுது அல்லாஹ்வை சந்திக்கணும் என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த மாதத்தில் தான் அமல்கள் உயர்த்தப்படுது. 4 காலத்தில் 4 விஷயத்தில் அமல்கள் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். ஒன்று, ஒவ்வொரு நாட்களுடைய ஃபஜ்ரும் அசரிலும் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்படும். ரெண்டாவது, வாரத்தில் உள்ள திங்கள் வியாழன் இந்த நாட்களில் இந்த நாட்கள் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்படும். மூன்றாவது, ஒட்டுமொத்தமாக ஒரு வருஷத்தினுடைய அமலை ஷாபான்ல கொண்டு போய் ஒப்படைப்பாங்க. ஷாபான்ல அல்லாட்ட ஒப்படைக்கப்படும். இறுதியாக வஃபாத் ஆகிற பொழுது அமல்கள் எல்லாம் சுருட்டப்பட்டு ரப்பிடத்தில் ஒப்படைக்கப்படும். இப்படி ஒவ்வொரு கணக்கிட்டு அல்லாஹ் வைத்திருக்கிறான். நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அது ஒப்புக்கொள்ளப்படணும், அது அவன் ரப்பு பார்க்கணும், சரி செய்யணும்னு சொன்னா நம்முடைய அமல்களில் என்ன மாற்றங்கள் இருக்கிறது, என்ன தயாரிப்பு இருக்குது என்பதை யோசித்து பார்க்கணும். ஏன்னா இதில் தான் அல்லாஹ் தஆலா உயிர்களை பிறக்க செய்கிறான். எத்தனை குழந்தைகள் பிறக்கணும், எத்தனை பேருக்கு திருமணம் ஆகணும், எத்தனை பேர் வஃபாத் ஆவாங்க, எத்தனை பேருடைய அமல்கள் உயர்த்தப்படும், எத்தனை பேருக்கு ரிசுக்கு, இவர் எத்தனை காலம் வாழ்வார், இது எல்லாமே முடிவு செய்யப்படுறது இந்த ஷாபான் மாசம்தான். அல்லாஹ்வுடைய வார்த்தையில் சொல்வோமே ஆனால் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், ஒவ்வொரு விஷயமும் நிர்ணயிக்கப்பட்டு அந்தந்த மலக்குமார்களும் ஒப்படைக்கப்பட்டுரும். அவங்கவுங்க அந்தந்த காலம் வரும்போது கரெக்டாக ரூஹ வாங்கிடுவார், கரெக்டாக ரிசுக்கை கொடுத்துருவார், கரெக்டாக மலையை கொடுத்துருவார். அவங்கவுங்க வேலையை தெளிவாக செய்வாங்க. இது முடிவு செய்யப்படுறது ஷாபானுடைய மாதத்தில் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இப்போ ஷாபானு ஷஹ்ரி ஏன் சொல்கிறோம்னா, ஷாபான் மாதம் என்னுடைய மாதம் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு சொல்கிறான்னு சொன்னால், இங்கே ஒரு முக்கியமான விஷயம், சலவாத் என்கிற பெரும் கடமை நாயகத்தின் மீது நாம் ஓதுகிற அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அல்லாஹும்ம சல்லி அலைஹி வஸல்லிம் என்கிற நாம் ஓதக்கூடிய சலவாத்து கடமையாக்கப்பட்ட மாதம் இந்த மாதம்தான். அல்லாஹ்வுடைய வார்த்தையில் சொல்வோமேயானால் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹும் மலாயிக்கத்துமார்கள் அனைவரும் நபியின் மீது சலாத்து சொல்லுகிறார்கள், சலவாத்து சொல்லுகிறார்கள். யா ஐயு அல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், சல்லு அலை வசல்லிமு தஸ்லீமா, நபியின் மீது சலாம் சொல்லுங்க, சலவாத்து சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கியது இந்த மாதத்தில் தான். அதனால் தான் அண்ணலம் பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள், ஷாபானு ஷஹ்ரி, ஷாபான் மாதம் என்னுடைய மாதம் என்பதாக. எனவே சலவாத்து ஒருவர் ஓதுவதால் 10 ரஹ்மத்துகளை பெறுகிறார், 10 அந்தஸ்து உயர்கிறது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, கவலைகள் கஷ்டங்கள் அகலுகிறது, மழை பொழிகிறது, ரிசுக் அதிகரிக்கிறது, நாயகத்தினுடைய ஷஃபாஅத் என்கிற பெரும் பாக்கியம் கிடைக்கிறது. நிறைய சிறப்புகள் சலவாத்திற்கு உண்டு. எனவே இந்த மாதம் சலவாத்திற்குரிய மாதம் என்று கூட சொல்லலாம். சலவாத்தை நபியின் மீது அதிகம் அதிகம் ஓதணும். நாளைக்கு மறுமையில எல்லா மக்களும் ஓடி வருவாங்க. மஹ்ஷர்ல அந்தந்த நபிமார்கள்ட்ட வருவாங்க, அவங்கவுங்க கூட்டத்தார்கள். நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்றாங்க எல்லா நபிமார்களும். ஒட்டுமொத்த நபியும் நாயகத்தை கை காட்டுவார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை காட்டுவார்கள். எல்லா மக்களும் திருப்பி அங்கே ஓடி வருவாங்க. யார் நாயகத்திடம் வருவாங்க? பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரப்பின் முன்னால் சஜிதாவிலே உழுவார்கள். சஜிதாவிலே உளுந்து யா அல்லாஹ் என் உம்மத்திற்கு யா அல்லாஹ் நீ சிபாரிசு செய்ய அனுமதி கொடு ரப்பே, என் உம்மத்தை அத்துணை பேரும் யா அல்லாஹ் மன்னித்து விடு, அவர்களது சொர்க்கத்தை நீ கடமையாக்கி என்று நாயகம் சஜிதாவிலே விழுந்து எழுந்தவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் கேட்டது உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அத்தனையும் கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் சொல்வான். நாயகம் சொல்வார்கள், என்னுடைய மக்களை நீ சொர்க்கத்துக்கு அனுப்பு என்று சிபாரிசு செய்யப்படும். அவர்கள் செய்த பின்னாடிதான் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஒட்டுமொத்த நபிமார்களுடைய தலைவரும் அத்துணை நபிமார்களும் அத்துணை மக்களும் நாயகத்திடம் வந்து கேட்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் முன்னால் சஜிதாவிலே விழுந்து அந்த சிபாரிசை வாங்கி கொடுத்து நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம். அப்பேற்பட்ட பெரும் பாக்கியம் கிடைக்க வேண்டும் சொன்னால் ஸலவாத்து ஓதும். சலவாத்து அதிகம் அதிகம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மத் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் என்கிற உங்களுக்கு தெரிந்த ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சலவாத்துகள் உங்களுக்கு தெரியுமோ அதிகம் அதிகம் ஓதும். நாளைக்கு நிறைய பேருக்கு சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஒரு ஹாஃபீஸுக்கு கிடைக்கும், ஒரு ஆலிம்க்கு கிடைக்கும், ஒரு இறை நேசருக்கு கிடைக்கும். இப்படி நிறைய தரஜாக்களை நபிமார்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே தாண்டி ஒட்டுமொத்த ஒரே நபர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசை தான் அல்லாஹ் அங்கீகரித்து சொர்க்கத்தை தருவான் என்பதாக ஹதீஸ்கள் வாயிலாக பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த உம்மத்தை மர்ஹூமா ரஹ்மத் செய்யப்பட்ட உம்மத் இந்த உம்மத்து. எனவே அதிக பாக்கியத்திற்குரியவர்கள், அதிகம் இரக்க பார்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தின் மீது வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நொடி பொழுதும் இந்த உம்மத்தை மறக்க மாட்டார்கள். நிறைய சவாபுகளை, நிறைய நன்மைகளை வாங்கி தந்திருக்கிறார்கள். பெரும் பாக்கியவான்கள் நாம். எனவே அவர்கள் சொல்வது போன்று இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை நாம் உணர வேண்டும், அறிய வேண்டும். அமல்களில் நம்மை நாமே தயார்படுத்திக் கொண்டு ஆர்வப்படுத்திக் கொண்டு ஈடுபட்டோம் என்று சொன்னால் இனி அடுத்து வரக்கூடிய ரமலான் என்கிற பேர் இன்பத்தை பெறுவதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது. அல்லாஹ் அப்பேற்பட்ட நற்பாக்கியவான்களாக நம் அனைவருமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. நிறைய ரமலான்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தினை தருவானாக. நலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல இந்த மாதத்திலே மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள், அசட்டையாக இருக்கிறார்கள், என்ன செய்யணும்னே தெரியல என்பதாக இருக்கிறார்கள். எனவே நாம் சொல்வோம், நீங்கள் குர்ஆனை அதிகம் ஓதுங்கள், சதக்கா சக்காத்துகளுக்கு இப்பயே தயாராகுங்கள், உறவுகளை பேணி வாழுங்கள், அமல்களில் ஆர்வப்படுத்துங்கள். ஏதாவது கலாவாக இருக்கக்கூடிய நோன்புகளை தொழுகைகளை இப்பொழுது நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நோன்பாளியாக இருக்கும் பொழுது என்னுடைய ரூஹு பிரிய வேண்டும், நான் ரப்பை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதாக ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லி காட்டுவார்கள். இது எல்லாம் முழுக்க முழுக்க நடந்தது இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான். எனவே ஷாபானை விளங்கி அதிலே கொஞ்சம் கவனம் செலுத்தி அசட்டை இல்லாமல் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்த அந்த துவாவை ஓதி, அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான், ரஜபிலும் ஷாபான் பரக்கத் செய்து உபல்லிகனா ரமலான் என்கிற உயர்ந்த பேரின்பத்தை அடையக்கூடிய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்ஷா அல்லாஹ் பராத் இரவை முன்னிட்டு வருகிற வியாழக்கிழமை இந்த ஷாபான் மாதத்துல முக்கியமான விஷயம் பராத் இரவு. ஷாபான் மாதத்துடைய பிறை 15 அன்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் ஜியாரத் செய்திருக்கிறார்கள். அந்த இரவினுடைய சிறப்பை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்ரிப்ல முதல் வானத்துக்கு வந்து என்னிடம் பாவம் மன்னிப்பு தேடுவ யாராவது இருக்கீங்களா, ரிசுக்கு தேடுறவங்க யாராவது இருக்கீங்களா, நோயில பிடிபட்டவங்க அதிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களா, என்கிட்ட கேளுங்க என்பதாக அல்லாஹ் அன்னைக்கு இந்த ஷாபானுடைய பிறை 15 ஒவ்வொரு நாளுமே வருவார். அந்த நாளுக்கென்றே சிறப்பிலே ஹதீஸிலே இதுவும் வருவதால் நாம் சொல்லி காட்டுகிறோம். எனவே வருகிற வியாழக்கிழமை அன்று மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் 3 யாசின் ஓதப்படும். அதிலும் ஜமாத்தார் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வழக்கம் போல் அன்றைய தினம் இஷா தொழுகை 9 மணிக்கும் சிறிது நேரம் பராத்தினுடைய சிந்தனை குறித்து பயானும் திக்ரும் துவாவும் இறுதியாக கபர் ஜியாரத்தும் நடைபெறும். ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேட்டுப்பட்டி ஹிஃபுலு மதரசாவிலே இந்த ஆண்டு 6 பேர் பட்டம் வாங்குகிறார்கள். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஜல்சா பட்டமளிப்பு விழா வைத்திருக்கிறார்கள். மேட்டுப்பட்டி மதரசாவிலே அழைப்பு கொடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்த சொன்னார்கள். அதிலும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுன்னத்துல் தொடர்ந்து சலாம் அலைக்கும்.